சமூக வலைதள ஊடகங்களுக்கு நாம் வந்து கட்டுப்பாடு, அது மாதிரி டிவி சேனல் இதெல்லாம் கட்டுப்பாடு விதிக்கணும். ஏன்னா இன்றைக்கி புத்தகம் படிக்கிறதே இன்றைக்கி படிப்பு திறன் வந்து மாணவர்களிடம் குறைஞ்சிக்கிட்டே போகிறதுக்கு காரணம் இந்த சமூக வலைதள ஊடகங்கள், கேமு, அப்புறம் வந்து டிவி சேனல்ஸு, இதெல்லாம் தான் காரணம். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, மதியம் 2 மணி வரைக்கும் இதெல்லாம் வந்து இயங்கக்கூடாது. என்னென்ன சமூக வலைதள ஊடகங்கள் இருக்கோ எல்லாமே மதியம் 2 மணிக்கு, தேட்டர்லாம் கூட காலை மத்தியான காட்சியெலாம் கிடையாது, சாயந்தரத்துலேருந்து தான், மக்களுக்காக தான். அப்போ எப்படி வசூல் வரும் அப்படின்னா, அவன் இந்த நடிகர்களோட சம்பளத்தை குறைச்சிருங்க. நடிகர்களுக்கு யாரும் 1 கோடிக்கு மேலே சம்பளம் கொடுக்கக்கூடாது, அல்லது ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே எந்த நடிகருக்கும் சம்பளம் கொடுக்கக்கூடாது. ஒரு மாதத்துக்கு 2 லட்சம் அப்படி ஏதாவது கட்டுப்பாடு போடணும். இல்லை அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் நாடு தான் முக்கியம் முதல்ல. அப்போ எந்த படமும் தோல்வி அடையாது. சும்மா 2 காட்சி நடித்தாலும் போதும். ஒரு காட்சி நைட்டு சாயந்தரம் ஒரு 3 மணிக்கு ஒரு காட்சி, 6 மணிக்கு ஒரு காட்சி, இரவு 10 மணிக்கு ஒரு காட்சி போதும். இந்த மாதிரி தான் இருக்குமே தவிர இந்த பகல் காட்சி, 10 மணி காட்சி, 12 மணி காட்சி தேவையில்லை. அதுபோல் இந்த தனியார் சேனல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்திங்கன்னா மதியம் 2 மணி 3 மணிக்கு அப்புறம் தான் அது செயல்படவே ஆகும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அது மாதிரி சமூக வலைதள ஊடகங்களும் அப்படி தான். எந்த ஊடகமாக இருந்தாலும் சரி, பொழுதுபோக்கு ஊடகம் எல்லாமே சரி, எதாக இருந்தாலும் சரி, மதியம் ஒரு சாயந்தரம் மதியம் 3 மணிக்கு அப்புறம் தான் அது செயல்படணும். அது வரைக்கும் மனிதர்களுக்கு அப்போ என்ன பொழுதுபோக்குவாங்க? முடியாதுல்ல. அப்போ எல்லாம் புத்தகத்தை படிக்க ஆரம்பிப்பாங்க, வாசிப்பாங்க. வாசித்தா தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் உறவுமுறை நல்லாயிருக்கும். மனிதர்களுடைய முகம் பார்த்து பேச முடியும். மனிதர்களுடைய முகம் பார்த்து பேசுவதற்கு வாசிப்பு பயிற்சி கண்டிப்பாக தேவை. வாசிப்பு பயிற்சி இருந்தால் தான் நம்ம பெரும்பாலும் அந்நியர்களை தான் பார்த்து பேசுகிறோம். எல்லோரும் உரிமையோடலாம் யாரும் பேசுறதில்லை. நம்ம வேலைக்கு போகிறோம், அவங்களாம் நமக்கு என்ன சொந்தக்காரங்களா, நண்பர்களா, ரொம்ப ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸாக அப்படி எதுவுமே கிடையாது. அவங்க யாரோ நாம் யாரோ, ஏதோ சும்மா மேம்போக்காக பேசி அப்போ அவங்களெல்லாம் பார்த்து பேசணும். பெரும்பாலும் அந்நியர்களை தான் சந்திக்கிறோம். ஒரு மளிகை கடையில் உட்காந்தா வர போகிறவங்களெல்லாம் பார்த்து என்ன வேணும் எது இந்த மாதிரி மனிதர்கள் முகம் பார்த்து பேசுகிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதை அப்படி பேச தெரிஞ்சால் தான் உறவு முறையில், அதன் அடிப்படையில் உறவு முறையெல்லாம் சாத்தியம். இங்கே உறவு முறையே இல்லாமல் எல்லோரும் மொபைல் ஃபோனில் டிவியை பார்த்துட்டு இருக்காங்க, மொபைல் ஃபோனை பார்த்துட்டு. காரணம் வாசிப்பு பயிற்சி இல்லை. வாசிப்பு பயிற்சி எந்த அளவுக்கு வாசிக்கிறாங்களோ அவங்க உலகம் முழுக்க யாரை வேணாலும் பார்த்து பேசுவாங்க, யார்கிட்ட வேணாலும் பழகுவாங்க, ஈஸியாக பழகுவாங்க. அந்த வாசிப்பு பயிற்சிங்கிறது அப்படிப்பட்ட ஒரு பயிற்சி, மூளைக்கு கொடுக்கப்படுகிற ஒரு இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் வாழ்வதற்கு அந்த வாசிப்பு பயிற்சி ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம என்ன பண்ணோம், இந்த டிவி, மொபைல் ஃபோன் இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் வாசிப்பு பயிற்சிங்கிறது சுத்தமாக இல்லாமல் போச்சு. பிள்ளைகளால் படிக்கவே முடியலை. அப்போ அதைத்தானே நீ ஆராய்ச்சி பூர்வமாக ஒரு வாழ்க்கையை வாழணும். சும்மா அப்படியே போ, நீ எல்லாம் சந்தை கடை மாதிரி நீ போ நீ போன்னு வாரியாக வரியை கொடு, அந்த காசை கொடுன்னு சாராய கடையை திறந்து வை, ஏனோ தானோன்னு சொல்லிட்டு ஒரு வாழ்க்கை நடத்தினா கட்டுப்பாடுகள் எதுவுமே இல்லாமல் ஆராய்ச்சி பண்ணணும். ஏன் பிள்ளைகள் படிக்க மாட்டேங்கிறாங்க, வாசிப்பு பயிற்சி இப்போ ஏன் குறைஞ்சி போச்சு, ஒருவேளை இது காரணமாக தெரியுதுல்ல, வெளிப்படையாகவே தெரியுது. மொபைல் ஃபோன்லாம் பெரிய தீங்காக தெரியுது. அப்போ அதுக்கு கட்டுப்பாடு போடுங்க. 3 மணி வரைக்கும் நீங்கள் இந்த சமூக வலைதள ஊடகங்கள், தனியார் சேனல்கள் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணு. அதன் பிறகு தான் அதுக்கு ஒலிபரப்பு அமைதி, தேட்டரா, பொழுதுபோக்கு எதாக இருந்தாலும் சரி. அப்போ இந்த நேரத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, வாசிப்பதற்கான பொழுதுபோகாது என்ன பண்ணுறது, வாசிப்பாங்க. வாசிக்கும்போது மூளைக்கு பயிற்சி கிடைக்கும். அப்போ மனிதர்களை பார்த்து பேசுகிறதுக்கு இவங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும். படித்தது தானே பேச முடியும். அப்போது மற்றவங்கள்ட்ட என்ன பேசுகிறதுன்னு யோசிக்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒரு புத்தகத்தில் எல்லாருமே அப்போ மதியம் 3 மணி வரைக்கும் கண்டிப்பாக பெரும்பாலானவர்கள் புத்தகம் படிக்கிற அந்த ஒரு வழக்கம் வந்துவிடும், ஒரு வாழ்க்கை முறை வந்துவிடும். அப்போ புத்தகத்தில் உள்ள விஷயத்தை வெளியே பேசுவாங்க, பேசணும். அதன் பிறகு நீங்கள் 3 மணிக்கு அப்புறம் நீங்கள் டிவி, மொபைல் ஃபோன் எல்லாமே வந்து பார்க்கலாம் அப்படிங்கும்போதும் அதை ஒரு அளவோடு தான் பார்ப்பாங்க. ஏன்னா 3 மணி வரைக்கும் நம்ம ஒரு கட்டுப்பாட்டோடு இருந்துக்கிட்டு வாசிக்கிற பயிற்சி இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ளே போகிறோம். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, புத்தகம் படிக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ படிப்பெல்லாம், பள்ளிக்கூட படிப்பு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும், நாடு முன்னேறும். சும்மா யாரோ ஒரு சினிமாக்காரங்க, சினிமா தேட்டர் இவங்கெல்லாம் சம்பாதிக்கணும், யூடியூபர்ஸ் சம்பாதிக்கணும், அல்லது வந்து யூடியூபர்ஸு அப்புறம் வந்து இந்த மாதிரி தனியார் ஊடகங்கள் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக அதுக்கு வரமுறை 24 மணி நேரமும் அதுக்கு கதை திறந்து விட்டிங்கன்னா அப்போது எங்கே நாடு முன்னேறாது. அதில் நாடு பின்னேற தான் செய்யும், குற்றங்கள் தான் அதிகரிக்கும். ஏன்னா எல்லாரையும் படிக்க முடியல, ஒரு மன ஒருமைப்பாடுங்கிறதே இல்லை. காலங்காத்தாலே டிவியை பார்க்குறாங்க, மொபைல் ஃபோனை பார்க்குறாங்க, தெரியலை, அறியாமை, மன ஒருமைப்பாடு எப்படி வரும்னு தெரில. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா அவங்களால படிக்க முடியல, முன்னேற முடியல வாழ்க்கையில். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு தன்னம்பிக்கை குறைஞ்சி போய் தாழ்வு மனப்பான்மையில் மது, புகை பிடிக்கிறது, மது பழக்கம், போதை பழக்கம் இந்த மாதிரி போயிடுவாங்க. நாடே வீணாக போயிடும். அதனால் ஒரு கட்டுப்பாடுங்கிற தேவை. நம்ம சமூக வலைதள ஊடகங்கள், மொபைல் ஃபோன், டிவி, சினிமா எல்லாமே நமக்கு தேவை தான். ஆனால் அது ஒரு கட்டுப்பாடாக தான் வச்சுக்கணும். யாராவது காலங்காத்தாலே சினிமா தேட்டருக்கு போவாங்களா? போக மாட்டாங்க. சாயந்தரம் தான் பெரும்பாலும் போவாங்க. ஏன்னா அது சாயந்தரம் தான் பார்க்கணும், காலங்காத்தால போகக்கூடாது, அந்த மாதிரிலாம் போகக்கூடாது அப்படிங்கிறது தானே. அதுபோல் தான் அது அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். அதனால் வீட்டுக்கு வீடு டிவி எல்லாமே காலங்காத்தாலே பாட்டை போட்டு விட்டுறாங்க. அந்த மாதிரி மன ஒருமைப்பாடுங்கிறது யாருக்கும் இல்லாமல் போய், புத்தகம் வாசிக்கிற பழக்கம் சுத்தமாக இல்லாமல் போய், மனிதர்களிடம் எப்படி பேச வேண்டும், எதை பேச வேண்டும் என்பதே இன்றைக்கு இல்லை. பேசி தான் என்ன பண்ண போகிறோம், எதைத்தான் பேசுறது? அப்போ அதை தான். அப்போ நீ புத்தகத்தில் படித்த விஷயத்தை தான் பேசணும், கருத்துக்களை விவாதிக்கணும், தகவல்களை பேசணும், கதைகளை பேச வேண்டும். நான் அன்றைக்கி ஒரு புத்தகம் படித்தேன், நான் அன்றைக்கி ஒரு கருத்து படித்தேன், பெரியார் புத்தகம் படித்தேன், மார்க்சியம் புத்தகம் படித்தேன், காந்தி புத்தகத்தை படித்தேன், அவர் இப்படி சொல்லியிருக்காரு, அப்படி சொல்லியிருக்காரு, அது தப்பு, அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விவாதிக்கிறதுக்கும் நமக்கு அதுக்கு புத்தகத்தை தான் நமக்கு புத்தகம் தான், இந்த புத்தகம் தான் நமக்கு மிக மிக முக்கியமானது. அப்போ அதை வாசிப்பதற்கு இந்த தொலைக்காட்சி, ஊடகங்கள் இதெல்லாம் மிகப்பெரிய தடையாக இருக்குது. அதனால் அவங்க வேலை வாய்ப்பெல்லாம் பாதிக்கப்படும். அதை பற்றி நமக்கு கவலை. ஆனால் இந்த ஊடகங்களால், சீன சேனல்களால் பல கோடி பேர் பாதிக்கப்படுறாங்க. பல கோடி மாணவர்கள் வந்து படிக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. அப்போ சிம்பிள் கட்டுப்பாடு தான். இந்த மாதிரி கட்டுப்பாடுகள் மட்டும்தான் நம்மளை உயர்த்துமே தவிர பல மடங்கு உயர்த்தும்.